வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்வில் அல்லாஹு தாலாவுக்கு அதிகம் நன்றி செலுத்துவதைப் போன்று அவனுடைய பாவங்களை நினைத்து அவன் அவனுக்காக ஒவ்வொரு நாளும் பாவமன்னிப்பு தேடக்கூடிய பழக்கத்தை ஆக்கிக்கொள்ள வேண்டும். பாவமன்னிப்பு தேடுதல் என்று சொல்லும் பொழுது அதுக்கான பல வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றன. ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அல் புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. அதுதான் செய்யிதுல் இஸ்திஃபார் என்பது ஒரு மனிதன் இப்படி சொல்வதுதான்: அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வானா அபுதுக வானா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததாது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி வக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். இதுதான் செய்யிதுல் இஸ்திஃபார். இதை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒரு மனிதன் இதனை பகலிலே சொல்லி உறுதி பூண்ட நிலையிலே அல்லாஹுடைய நம்பிக்கையுடன் பகலிலே சொல்லி அன்றை மாலை அடைவதற்கு முற்பாடு மரணித்தால் அவன் சொர்க்கவாதிகளில் உள்ளவன் என்றார்கள். அதே போன்றுதான் ஒரு மனிதன் உறுதி பூண்ட நிலையிலே இரவிலே கூறி காலை அடைவதற்கு முன்னால் மரணித்தால் அவன் சொர்க்கவாதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படியான மிக ஒரு அருமையான ஒரு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய முறைதான் அந்த செய்யிதுல் இஸ்திஃபார், பாவ மன்னிப்புடைய தலையாய பாவ மன்னிப்பு தேடல் என்று அறியப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொருள் என்னவென்றால், அதனுடைய விளக்கத்தில் பல தத்துவங்கள் பொதிந்திருப்பதை நாம் காண முடியும். இங்கு நீங்கள் பாருங்கள், இது ஒரு மனிதன் அல்லாவுடன் அல்லாவுடன் முனாஜாத் செய்யக்கூடிய, ரகசியம் பேசக்கூடிய, அழகிய முறையிலே உரையாடக்கூடிய ஒரு முறையாகவே செய்யிதுல் இஸ்திஃபார் அமைய பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு மனிதன் இதனை பாடமிட்டு காலையிலும் இரவிலும், அதாவது பகலிலும் இரவிலும் தினமும் உறுதி பூண்ட நிலையில் ஓதுவதற்கு பழக வேண்டும். அல்லாஹும்ம அல்லாஹுவே, அந்த ரப்பி, நீதான் எனது இரட்சகன், நீ எனது இரட்சகன். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. இங்கு நீங்கள் பாருங்கள், ஒன்று ருபூபியத் என்று இருக்கிறது, அல்லாஹ்வுடைய இறைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்வது. இன்னொன்று உலூஹியத், அல்லாஹ்வுடைய தெய்வீகம். இந்த இரண்டும் இதில் இருக்கிறது. அல்லாஹும்ம என்று சொல்லும் பொழுதே ஒரு மனிதன் அவனுடைய பணிவை அல்லாஹ்வுடைய முன்னிலையில் காட்டுகிறான். அல்லாஹுவே அந்த ரப்பி, நிச்சயம் நீ, அதாவது அந்த ரப்பி, நீ எனது இரட்சகன், நீ எனது இரட்சகன். அப்படி என்றால் என்ன? நீ என்னை படைத்தாய், எனக்கு உணவளிக்கிறாய், என்னை பாதுகாக்கிறாய். எனவே அல்லாஹ் ஒரு மனிதனுடைய படைத்தல், அவனுக்கு உணவளித்தல், அவனை பாதுகாத்தல், அவனை வாழ வைப்பது, அவனை மரணிக்க செய்வது, அத்தனை வேலையும் செய்கிறான். அவன்தான் இரட்சகனாக இருக்க முடியும். எவன் இரட்சகனாக இருக்கிறானோ அவன்தான் வணக்கத்துக்குரியவனாக இருக்க முடியும். ஆகவே அல்லாஹும்ம, அல்லாஹுவே, அந்த ரப்பி, நீ எனது இரட்சகன், லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. ஹலக்தனி, நீ என்னை படைத்தாய், வானா அபுதுக்க, நான் உனது அடிமை. எனவே இங்கு நீங்கள் பாருங்கள், அல்லாஹ் எம்மை படைத்தான் என்று நாம் அவனிடத்திலே சொல்கிறோம். அவன் தான் எம்மை படைத்தான். ஆகவே ஒரு மனிதன் யார் அவனை படைத்தான் அவனுக்கு அடிமையாக இருப்பதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவன் தான் அல்லாஹ் படைப்பாளன், அடியான் அவனுடைய அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறான். ஹலக்தனி வானா அபுதுக்க வானா அலா ஹதிக வவாதிக மஸ்ததாத்து, மேலும் நான் உனது உடன்படிக்கையில் உனது வாக்கிலே முடிந்த அளவு இருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா சக்தியை கொடுத்திருக்கிறான், ஒரு குறிப்பிட்ட அளவு. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவது, அல்லாஹ்வுடைய விலக்கலை தவிர்த்து கொள்வது, இதுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே செய்த உடன்படிக்கை. அவன் அவ்வாறு கட்டுப்படுவதாக வாக்களித்திருக்கிறான். எனவே அந்த வாக்கை அவன் பேண வேண்டும், அதை மீறக்கூடாது. ஆகவே நான் உனது உடன்படிக்கையின்படி இருக்கிறேன், உனக்கு அளித்த வாக்கின்படி இருக்கிறேன், முடிந்த அளவு. மஸ்ததாத்து ஆவுது பிக்க மின் ஷர்ரி மா சனாத்து, நான் செய்ததனுடைய கெடுதியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது ஒரு மனிதன் தனது வாழ்விலே செய்த பாவங்கள் எவ்வளோ பாவங்கள் இருக்கும் என்று அவனுக்கு சில நேரம் அவனுக்கே தெரியாது. அவனுடைய பட்டோலையில் கடந்த காலங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள் சில போது மலைகளை போன்றிருக்கும், மன்னிக்கப்படாத நிலையிலே. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடத்திலே கட்டாயமாக கேட்க வேண்டிய ஒன்றுதான் வாவுது பிக்க மின் ஷர்ரி மா சனாத்து, நான் செய்ததனுடைய கெடுதியிலிருந்து அல்லாஹ்வை உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன்.
அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வானா அபுதுக வானா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாத்து வஅஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅத்து அபூ லக பினிஅமதிக அலைய. நீ எனது எனக்கு செய்த அனுக்கிரகங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அபூ பிதம்பி, எனது பாவங்களை நான் எனது பாவத்தை என்றால் எனது பாவங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஃபக்ஃபிர்லி, ஆகவே எனக்கு மன்னிப்பு வழங்குவாயாக. ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னால் அவன் செய்த நியாமத்துக்கள், அனுக்கிரகங்களை, அல்லாஹ் அவனுக்கு செய்து செய்திருக்கக்கூடிய எண்ணிலடங்காத அனுக்கிரகங்களை எல்லாம் நினைத்து நான் அவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். நீ செய்த அனுக்கிரகங்களை, எனது பாவங்களையும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக. ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, ஏனென்றால் உன்னை தவிர பாவங்களை யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்று நமது பணிவை நாம் அல்லாஹ்வுடைய சந்நிதியிலே தர்பாரிலே வெளிப்படுத்தக்கூடிய பழக்கம் எவ்வளோ அழகானது சோர்களே. இந்த பழக்கத்தை ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்வில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு அல்லாஹு தாலா அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு மனிதன் வாழ்விலே அவனுடைய வயதுகளில் சில பகுதிகளை தாண்டி அவன் மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலையை அடையும் பொழுது, வயோதிபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டு செல்லும் பொழுது, வாழ்விலே கஷ்டங்கள் வந்து அந்த கஷ்டங்களிலே அவன் நிவாரணத்தை பெறும் பொழுதெல்லாம், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை காணும் போதெல்லாம் அவன் அல்லாஹ் அவனுக்கு செய்திருக்கக்கூடிய அனுக்கிரகங்கள், நியாமத்துக்களை அவன் நினைத்து அல்லாஹ்வுடைய சந்நிதியிலே அவன் அவனுடைய அந்த உயர்ந்த பண்பை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அபூ லக மின் அமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர்லி ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த என்பதுதான் இந்த செய்யிதுல் இஸ்திஃபார். எனவே ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்வில் இந்த ரெண்டு தன்மைகளை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று, அல்லாஹு தாலா அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய அனுக்கிரகங்களுக்காக நன்றி செலுத்துவது. இன்னொன்று, தங்களுடைய பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது, அல்லாஹுவை புகழ்வது, அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது. இந்த ரெண்டு பழக்கங்களையும் ஆக்கிக் கொள்வதுடன் நாளாந்தம் பகலிலும் இரவிலும் உறுதி போன்ற நிலையிலே நாங்கள் இஸ்திக்ஃபார்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இஸ்திக்ஃபார் சொல்லக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை நாம் ஓதக்கூடிய பழக்கத்தை ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வானா அப்துக வானா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாது அஊது பிக மின் ஷர்ரி மா சனாத்து அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர்லி ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த என்று நாங்கள் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிக்கொள்வோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே தனிமையிலும் பகிரங்கமாக இருக்கும் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பகலிலும் இரவிலும் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெறக்கூடிய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.